இஸ்ரேலுடைய பிரகாரம் பேர் அங்கே கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது ஆனால் இது அவர்கள் மட்டுப்படுத்தி குறைத்து வெளியிடக்கூடிய செய்தியாகத்தான் சர்வதேச ஊடகங்கள் பார்க்கிறது ஏன்னா இந்த மாதிரி ஒரு வெறும் ஒன்பது பேர் தான் தற்போது நடைபெற்று வரக்கூடிய பிரச்சினை தொடர்பான அப்டேட்டடான செய்திகளை தான் நம்ம உங்களுக்கு மத்தியில் கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு அதிகாலை நேரத்தில் ஈரான் இஸ்ரேல் மீது படுபயங்கரமான தாக்குதல்களை நடத்தி இருந்தது அந்த தாக்குதல்கள் தொடர்பான காலையிலேயே என்னவெல்லாம் நடந்திருந்தது என்கிற செய்திகளை ஒரு தனி வீடியோவாக முடியும் இதே நேரத்தில் இன்றைக்கு இந்த நேரம் வரைக்கும் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலிலும் அதே நேரத்தில் ஈரானிலும் என்கிற செய்திகளைத்தான் மேலதிக தகவல்களாக நம்ம இந்த

ஸ்ரேலுக்கு எதிராக பதிலடியை உச்சமாக கொடுப்பதற்கும் தயாராக இருப்பதாகவும் ஈரானுடைய முப்படைகளுடைய தளபதியும் இஸ்ரேலுடைய அறிவிப்புக்கு பதில் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய என்ன சொல்றாங்கன்னா தெஹ்ரானுடைய மேற்கு பகுதிகளில் இன்றைக்கு மொசாதுடைய இரண்டு முக்கியஸ்தர்களை நாங்கள் கைது செய்திருப்பதாக ஈரான் அறிவித்திருக்கக்கூடிய செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள் மொசாதுடைய ஆட்களை கைது செய்வது என்பது புதிது அல்ல ஈரானுக்குள்ள மொசாது உள்ளே நுழைந்து பல வேலைகளை அந்த நேரங்கள் ஒவ்வொன்றிலும் அவர்கள் அவர்களை கைது செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் தான் தற்போது மேற்கு பகுதிகளில் இந்த கைதுகள் செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் ஈரான் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய மேலதிகமான செய்திகள் என்ன சொன்னால் இந்த யுத்தம் எல்லாம் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்பதாகவே இஸ்ரேலுடைய அணு ஆயுதங்கள் அணு உலைகள் தொடர்பான பல முக்கியமான ஆவண ஆயிரக்கணக்கான ஆவணங்களை தாங்கள் கைப்பற்றியிருப்பதான செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள் எனவே எங்களோடு நீங்கள் ஒன்றுக்கு ஆயிரம் தடவை சுட்டிக்காட்டக்கூடிய உலைகள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அது பற்றிய தரவுகள் ஆவணமாக வீடியோக்களாக ஆடியோக்களாக எங்களிடம் நேற்று அல்ல இரண்டு முன்பதாகவே எங்கள் வசம் வந்துவிட்டது அதை பரிசீலித்து முடித்ததற்கு பிறகு அறிவிக்கும் விதமாக தான் வைத்துக் கொண்டிருந்தோம் என்கிற செய்திகளை ஒரு இந்த யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வெளியிட்டுட்டாங்க அதையே மீண்டும் இன்றைக்கு அல் ஜசீரா ஒரு முக்கிய செய்தியாக வெளியிட்டிருக்கிறது அந்த செய்தியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான தரவுகள் என்னென்று சொன்னா ஆயிரக்கணக்கான ஆவணங்களை இரான் கைப்பற்றியிருக்கிறது அதிலே இந்த இடங்கள் எங்கெல்லாம் அமைந்திருக்கிறது என்பதும் அதிலே யார் யார் பணியாற்றுகிறார்கள் என்கிற விவகாரங்களில் இருக்கிற காரணத்தினால துல்லியமாக பதிலடி தாக்குதல்களை இஸ்ரேலுடைய அணு உலைகள் மீதும் நடத்துவதற்கான வாய்ப்புகள் ஈரானுக்கு இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது எனவே ஈரானை பொறுத்தவரையில் இஸ்ரேல் ஒரு அடி வாய்ந்தால் அவர்கள் எட்டு அடி வாயக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடிகிறது இப்படி ஈரான் பலத்தோடு இருக்கும் என்று யாருமே நினைத்திருக்க மாட்டார்கள் அதனால தான் ஈரான் மேலே தாக்குதல் நடத்துவோம் அடிப்போம் துவப்போம் என்று சொல்லி கொண்டிருந்த அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா பேச்சுவார்த்தைக்கு வாங்க பேசி இதை முடிச்சுக்கிறோம் என்கிற கீழ்றங்க இருக்கக்கூடிய நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் இன்னைக்கும் ஒரு அறிவித்தல் விடுத்திருக்காங்க நேற்று இஸ்ரேலுக்கான அமெரிக்காவினுடைய தூதர் மைக் சொல்லியிருந்தாருன்னா ஒரே நாள் நைட்டில் நான் அஞ்சு தடவை பங்கருக்குள்ளே ஓடினேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு இன்றைக்கி என்ன அறிவிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் அவர்களுடைய ஊழியர்கள் அமெரிக்காவினுடைய தூதுவர ஆலயம் இஸ்ரேலில் இருக்குது அந்த எம்பஸியில் இருக்கக்கூடிய அனைத்து ஊழியர்களும் மறு அறிவிப்பு வரைக்கும் பங்கருக்குள்ளேயே இருக்கணும் வெளியே வந்துடக்கூடாது என்கிற அறிவிப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது என்ன ஒரு வாழ்க்கைன்னு யோசிச்சு பாருங்கள் அந்த பக்கம் காசாவில் ஒரு பங்கரை கூட அழிச்சிக்க முடியாமல் தடுமாறிகிட்டு பங்கர்லேருந்து வெளியே வெளியே வந்து அவங்க அடி அடின்னு அடிச்சிட்டு போகிறாங்க இந்த பக்கம் வாழ்க்கையை பங்கர் குழு கழிய வேண்டிய ஒரு நிலையாக மாறி இருக்கிறது அப்பாவி மக்கள் மீது இவர்கள் செய்ய வந்த அநியாயம் இன்றைக்கு அவர்களுக்கு நிம்மதி இல்லாத நிலையை உண்டாக்கி இருப்பதை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய அமைச்சர் ஜீவ் அல்கின் இன்றைக்கு ஒரு அறிக்கையை விடுத்திருக்கிறாரு அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்கிறாருன்னா இந்த யுத்தத்தை பொறுத்த இந்த யுத்தத்தினுடைய முடிவு ஒரு ஒப்பந்தமாகத்தான் இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் ஏன்னா யுத்தத்தாலேயே இந்த முடிவுக்கு கொண்டு வந்து விட முடியாது ஈரானோடு விரைவிலேயே ஒரு ஒப்பந்தம் செய்ய வேண்டி வரும் நேற்றைய தினமும் வேறு ஒரு அமைச்சர் சொல்லியிருந்த செய்தி நம்முடைய வீடியோவில் சொல்லியிருந்தோம் இன்றைக்கு ஜீவ் அல்கினே இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாரு ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு தெரியும் தேவைக்கு இல்லாமல் போய் மாட்டிக்கிட்டோம் ஆப்ப நாமளே வாங்கி சொருகிக்கிட்டோம் எனவே இதிலிருந்து எப்படி பின்வாங்கிக்கிறதுன்னு தெரியாமல் தட்டு தடுமாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி அதே நேரத்தில் ஈரானுடைய ஐஆர்ஜிசி புரட்சிகர இஸ்லாமிய படைப்பிரிவு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால் ஈரானுடைய படை நடவடிக்கைகள் மேலும் அழிவுகரமானதாக இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கும் என்கிற எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள் குறிப்பாக ஹாத்தமல் அன்பியா என்கிற படைப்பிரிவு இது ஈரானுடைய மிக முக்கியமான அதிதீவிரமான படைப்பிரிவுகளில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது இந்த ஹாத்தமுல் அன்பியா என்கிற படைப்பிரிவு ஹாத்தமுல் அன்பியா படைப்பிரிவினுடைய பிரிவினுடைய தளபதி தான் இந்த அறிவித்தலை இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய நிலையில் பல முக்கியமான தாக்குதல்களை இன்றைக்கு இஸ்ரேல் மீது தொடர்ந்து கொண்டிருக்கிறது அதே நேரத்தில் முதலாவதாக தாக்குதல்களை அணு நிலையங்கள் அதே போன்று ஈரானுடைய ராணுவ ஏவுதளங்கள் அதே போன்று மின்னுற்பத்தி நிலையங்கள் உள்ளிட்ட பதினோரு இலக்குகளை அவர்கள் நேற்றிலிருந்து இன்று வரைக்கும் தாக்கி இருப்பதாக சொல்லி இருக்கிறார்கள் என்ன கவனிக்க அவர்களுடைய அணுநிலையங்கள் மேல தாக்குதல் நடத்தினதாக திரும்ப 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 இஸ்ரேல் சொல்கிறது ஆனால் உண்மை நிலை என்னன்னு சொன்னால் ஈரானுடைய அணு நிலையங்கள் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும் அந்த அணு நிலையங்களை அவர்கள் மிக மிக புத்திசாலித்தனமாக அமைத்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகுவதை நீங்கள் கவனிக்க முடியும் என்னன்னா ஒரு அணு ஆயுத தயாரிப்பை பொறுத்தவரையில் சாதாரணமாக ஒரே ஒரே தடவையில் அணு ஆயுதத்தை தயாரிச்சிட முடியாது யுரேனியத்தை சேமிக்கணும் யுரேனியத்தை சுத்திகரிக்கணும் இப்படி வேலைப்பாடுகள் அதற்குள் இருக்கிறது ஈரான் என்ன இந்த எல்லா அணு ஆயுத தயாரிப்பு நிலையங்களையும் ஏதோ ஒரு கீழாக ஆழமான மட்டத்தில் அமைத்திருப்பது ஒன்று தொடர்புபடுவதையும் தரை வழியாக இல்லாமல் தரைக்கு கீழாகவே அமைத்திருக்கிறார்கள் இன்னும் சொல்ல போனால் ஒன்றோடு ஒன்று எப்படி தொடர்பு என்பது கூட ஒரு சிலரை தவிர பெரும்பாலானவர்களுக்கு தெரியாத முறையில் தான் அதை அவர்கள் கவனித்து வருவதாக சொல்லப்படுகிற நிலையில் யுரேனியத்தை வைக்கிற ஒரு இடம் அதை சுத்திகரிக்கிற இன்னொரு இடம் அதிலிருந்து தயாரிக்கிற பொருட்களை வேறு ஒரு இடம் என்று இவர்கள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு இடமாக பிரித்து வைத்திருக்கிறார்கள் பொதுவாக ஒரே இடத்துல நின்னு செய்ய வேண்டிய வேலையை இரான் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னா பல இடங்களில் பிரித்து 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 வைத்திருக்கிறார்கள் இப்பொழுது அவர்கள் ஈரான் மீது நடத்தக்கூடிய இஸ்ரேலிய தாக்குதலை பொறுத்தவரையில் எங்க நடத்தியிருக்கிறாங்க இஸ்வஹான்லையும் தபரீஸ்லையும் நடத்தியிருக்கிறாங்க இந்த ரெண்டு இடங்களும் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கக்கூடிய இடங்கள் இவற்றை தாக்குதுனால ஈரானுக்கு எந்த நஷ்டமும் கிடையாது எந்த கஷ்டமும் கிடையாது அதிலிருந்து கதிர்வீச்சுகள் வெளியே வந்து மக்களுக்கு பெரிய ஆபத்தை உண்டாக்கும் என்கிற நிலையும் அதிலே கிடையாது அப்படி நடந்திருந்தால் இவங்க நடத்தி இருக்கக்கூடிய இந்த தாக்குதல்களில் இவ்வளவுக்கும் அந்த கதிர்வீச்சாலேயே லட்சக்கணக்கான மக்கள் ஈரானில் செத்து மடிஞ்சிருக்கணும் ஆனால் அப்படியான ஒரு நிலை இல்லை ஏன்னு சொன்னால் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பது ஆரம்ப பேசிக் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய அணு தயாரிப்பு நிலையங்கள் மீது தான் அணு ஆயுதம் தயாரிக்கிற அளவுக்கு கொண்டு போய் வச்சிருக்கிற நிலையங்கள் எங்கே இருக்குங்கிறதே இஸ்ரேலுக்கு தெரியல என்பதுதான் இந்த இடத்துல இருக்கிற ஹைலைட்டடான விவகாரம் எனவே அவர்கள் பதினோரு இடங்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக சொல்லி இருக்கிறார்கள் இந்த பதினோரு இடங்களை பொறுத்தவரையில் மேல்மட்டமாக இருக்கக்கூடிய அணு மின் நிலையங்கள் அணு உற்பத்தி நிலையங்கள் இந்த மாதிரி இடங்களில் தான் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் நேற்று இரவு அவங்க நடத்திய தாக்குதல்கள் எல்லாம் பெரிய படுபயங்கரமான தாக்குதல்கள் கிடையாது டெஹ்ரானில் இருக்கக்கூடிய பெட்ரோலிய சுத்திகரிப்பு நிலையம் மீது அவங்க தாக்குதல் நடத்தியிருந்தாங்க அந்த தாக்குதலுக்கு பிறகு சட்ட நேரத்துக்கு முன்பதாக தஹரான் தலைமையகம் என்ன ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னா எங்களுடைய பெட்ரோலியம் சுத்திகரிப்பு நிலையங்கள் மீண்டும் வளமை போன்று இயங்க ஆரம்பித்து விட்டது என்று அறிவித்திருக்கிறார்கள் எனவே அதுவும் அவர்களுக்கு பாதிப்பை உண்டாக்கவில்லை என்பது தெரிகிறது இந்த நேரத்தில் ஈரான் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களுடைய விளைவுகள் இன்னும் மங்காமல் வந்து கொண்டே இருக்கு இன்னும் சொல்ல போனா அயலோன் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏடியாம் என்கிற நகரத்தை மொத்த சுத்தமாகவே அளித்திருக்கிறது ஈரான் என்பதுதான் யதார்த்தபூர்வமான செய்தியாக இன்றைக்கு நம்ம பார்க்க முடியும் நம்முடைய இதுக்கு முன்னாடி வெளியிட்ட வீடியோவில் ஏஜியாம் பகுதிகளில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல் தொடர்பாக பேசிக்கான செய்திகளை சொல்லியிருந்தோம் இங்கே நீங்கள் பார்க்கலாம் ஏஜியாமினுடைய நிலை எப்படி இருக்கிறது ஒரு நகரத்தையே அவங்க மொத்தமாக அழிச்சிருக்கிறாங்க அந்த நகரத்தினுடைய காட்சிகளை தான் நீங்கள் பார்க்குறீங்க இந்த புகைப்படங்கள் சற்று நேரத்துக்கு முன்பதாக அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படங்களுடைய காட்சிகளாக இருக்கிறது இங்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம் காசாவை விட மோசமாக இருக்கிறது ராஜாவுல அடிக்கப்பட்ட பகுதிகளை விட படுமோசமாக இந்த பகுதிகள் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும் மொத்தமாக பாரி அழிவுகளுக்கு இந்த பகுதிகள் உள்ளாக்கப்பட்டிருப்பதை நம்ம அவதானிக்க முடிகிறது காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு யாட்ஜியாம் என்கிற நகரத்தை சிட்டியையே அவங்க மொத்தமாக அழித்திருக்கிறார்கள் இதுவரைக்கும் இஸ்ரேலுடைய அறிவிப்பு பிரகாரம் ஒன்பது பேர் அங்கே கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது ஆனா இது அவர்கள் மட்டுப்படுத்தி குறைத்து வெளியிடக்கூடிய செய்தியாகத்தான் சர்வதேச ஊடகங்கள் பார்க்கிறது ஏன்னா இந்த மாதிரி ஒரு அழிவுல வெறும் ஒன்பது பேர் தான் செத்து போயிருப்பானுங்கிறது நம்புற மாதிரியாங்க மாதிரி அடி வாங்கி இருக்கிற அடியை பார்த்தா தெரிஞ்சு போய் கிடக்குறாங்க ஆனால் நாங்கள் ஒன்பது பேர் தானே எங்கள் ஆக்களை இழந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து களை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கலாம் இதெல்லாம் பிணாத்திக்கிட்டு இருக்கிறாங்கன்ற அர்த்தம் அதை தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அயலோன் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏர்ஜாம் பகுதிகளில் டெல்லவியூ இது போன்ற பகுதிகளில் எல்லாம் இரான் பாரிய ஷெல் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது அதுலையும் பாரிய அழிவுகள் இந்த பகுதிகளில் ஏற்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் மேலதிகமாக ஏழு பேர் காணாமல் போயிருக்க ஏற்கனவே முப்பது பேருக்கு மேலே காணாமல் போயிருந்தாங்க இன்னும் ஏழு பேரை காணலை என்கிற செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டு அதே நேரத்தில் ஏடி மீட்பு பணிகள் இங்க நீங்க பார்க்கலாம் மீட்பு பணி குரூ மெம்பர்ஸ் இங்க இருக்கிறாங்க மீட்பு பணிகளை பொறுத்தவரையில இங்க யார் எங்க இருக்கிறாங்க கண்டுபிடிக்கிறதுக்கே குறஞ்சது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேணும்ங்குறாங்க அதை மீட்பு பணி செய்யறது சாதாரணமான விஷயம் அல்ல என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் இப்ப புரியும் காய்ச்சலும் தலைவலியும் தனக்கு வந்தால் தெரியும் என்று சொல்லுவார்கள் இப்ப புரியும் காசாவுல நம்ம இவ்வளவு அழிவை உண்டாக்குறமே இப்படி ஒரு ஊரே அழிக்கப்படுகிற போது அதிலே கொல்லப்படுகிறவர்கள் அதை அதே நேரத்தில் அவர் கொல்லப்படாமல் உள்ளே மாற்றி கொண்டிருப்பவர்களை எல்லாம் எவ்வளவு வளமும் பலமும் இருக்கிற இஸ்ரேலாலேயே இருக்க இருக்கக்கூடியவங்களை மீட்க முடியல அதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு வேணும் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் ஒன்றுமே இல்லாத அப்பாவி காசா மக்கள் எப்படி தவிப்பார்கள் அவர்களுடைய தவிப்புணர்வுகள் தற்போது இஸ்ரேலுக்கு புரிய ஆரம்பித்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன் இனியும் புரியவில்லை என்றால் அவர்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது அந்த மூளையை கலட்டி வெளியில் எடுத்து நல்ல சோப் போட்டு கழுவினா கூட திருந்த மாட்டாங்க என்கிற ஒரு நிலை வரும் ஏன்னா சில பேர் சொன்னா திருந்துவாங்க சில பேர் பட்டா திருந்துவாங்க இருக்கிறாங்க இந்த குரூப் பட்டாலும் திருந்தாத குரூப் மட்டும் தெளிவாக தெரிகிறது ஆனால் விழுகிற அடியை பொறுத்தவரை உச்சகட்ட அடியாக இருக்கக்கூடியதை நம்ம கவனிக்க முடிகிற அதே நேரத்தில் ஹைஃபாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவ இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய பெட்ரோலியம் சுத்திகரிப்பு கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தினுடைய குழாய்கள் மீதெல்லாம் இன்றைக்கு தாறுமாறான தாக்குதல்களை ஈரான் நடத்தி இருக்கிறது அந்த தாக்குதல்களில் அங்கிருக்கக்கூடிய குழாய்கள் பாரிய அளவில் சேதமடைந்திருப்பதாகவும்

சாலை எதை விட்டாங்க எல்லாத்தையுமே அடிச்சாங்க சர்ச் வரைக்கும் அடிச்சாங்க அதே மாதிரி கேட்டால் பல்கலைக்கழகங்கள் மீதும் தாக்கல் நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிற அதே நேரம் சென்ட்ரல் இஸ்ரேல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அமைந்திருக்கக்கூடிய வைஸ்மேன் அறிவியல் பல்கலைக்கழகம் மீது தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது ஈரானுடைய தாக்குதல்கள் இதனுடைய காட்சிகளை நம்முடைய டெலிகிராம் சேனலில் நம்ம வெளியிட்டிருக்கிறோம் நீங்கள் அதில் பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கு ஈரானுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேலும் ஒரு கோரிக்கையை அரசாங்கத்திற்கு முன்வைத்திருக்கிறார்கள் அது என்ன கோரிக்கை என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டுகள்ல இஸ்ரேல உருவாக்கப்பட்ட இந்த திமோனா என்கிற அவர்களுடைய அணுசக்தி நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கை தான் முன்வைக்கப்பட்டிருக்குது ஏன்னா டிமோனாவை பொறுத்தவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல உருவாக்கப்பட்டது இந்த இமேஜ் ரொம்ப மங்களான இமேஜாக இருக்கும் இந்த அணு மின் நிலையத்தினுடைய இந்த இமேஜ் கெட்டி இமேஜில் மாத்திரம் தான் கிடைக்கிறது அதை தான் அல்ஜசீராவும் யூஸ் பண்ணிருக்காங்க தூரத்தில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படமாக இருக்கிறது இந்த இடம் எங்க அமைஞ்சிருக்கு நெகோ பாலைவனத்தில் தான் அமைந்திருக்கிறது தெற்கு பாலஸ்தீனம் நெகோங்கிறது என்னன்னா பாலஸ்தீனத்தினுடைய தெற்கு பகுதி அதான் பாலா பாலஸ்டைன் தானே பாலஸ்டைனை கைப்பற்றி அங்கு தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல அவர்கள் இந்த அணு நிலையத்தை அமைத்திருக்கிறார்கள் இந்த அணு நிலையம் தற்போது நம்ம பார்க்கிற விதமாக இல்லை என்று சொல்லப்படுகிறது இதை சுற்றி நிறைய மரங்கள் எல்லாம் வளர்க்கப்பட்டு மரங்களால் மறைப்பு செய்யப்பட்ட விதமாகத்தான் அணு நிலையம் இருப்பதாக இன்றைக்கு இரானுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னு சொன்னால் டிமோனா மீது தாக்குதல் நடத்துவதற்கான சந்தர்ப்பம் இதுதான் எனவே இஸ்ரேலுடைய டிமோனா அணுசக்தி நிலையத்தின் மீது ஈரான் உடனடியாக தாக்குதல்களை நடத்த வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள் எனவே அடுத்ததாக நம்ம எதிர்பார்க்க முடியும் டிமோனா மேலே அட்டாக் பண்ணுவதற்கான பல வாய்ப்புகள் இருக்கிறது ஏன்னால் வெளிப்படையாகவே இந்த இடத்துல தான் தெரியாத இடத்துக்கு அடிக்கிறவைங்க இந்த இடம் தெரிகிற இடம் எனவே அவர்கள் கண்டிப்பாக இது வந்து நெகோ பாலைவனம்ங்கிறது நெகோ பாலைவனத்தில் ஏற்கனவே என்ன பண்ணாங்கன்னு கேட்டால் இரானுடைய தாக்குதல்களில் இங்கே இருந்தே தேர்ட்டி ஏழு விமானங்களுக்கு அளித்திருந்தது கடந்த மூன்றாவது கட்ட தாக்குதல்களை நடத்திக்கிட்டு நெகோ பாலைவனத்தில் இருக்கக்கூடிய இந்த இடம் தாக்குதலுக்கு உள்ளாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் அரோவா பள்ளத்தாக்கு பகுதிகளையும் சற்று நேரத்துக்கு முன்பதாக ட்ரோன் தாக்குதல்களை கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளை இஸ்ரேலுடைய ஊடகங்கள் வெளியிட்டு வருகின்றன எனவே தொடர்ந்து இஸ்ரேலுடைய பகுதிகள் மீது இரான் தாக்குதல்களை நடத்துகிறது இரான் மீது இன்றிரவு மீண்டும் தாக்குதல்களை நடத்துவதற்கு திட்டமிடுகிறது என்கிற நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை ஆனால் பாக்குகளை நீங்க மட்டும் புரிஞ்சுக்கலாம் என்னன்னா அவனவன் சும்மா இருந்து அடி வாங்கிறத விட்டுப் போட்டி கேட்டு அடி வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்கிறது மட்டும் நிச்சயமாக தெரிகிறது உலகத்தில் எங்களை விட்டால் யாரும் இல்லை நாங்கள் எப்படி தெரியுமா நாங்கள் வந்து பேட்டை ரவுடிகள் ஆட்டம் தெரிவோம் எவனை அடிப்போம் எவனை வேணாலும் குத்துவோம் எவனை வேணாலும் வெட்டுவோம் எவனும் கேட்கக்கூடாது பார்த்துக்க என்று சொல்லி திரு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுடைய மண்டையில் கொட்டி முட்டுக்காலில் வச்சு கன்னத்தில் அறைகிற வேலையை தற்போது ஈரான் செய்து கொண்டிருக்கிறது அமெரிக்காவை வாங்கடா பேசி முடிச்சுக்கிறோம் என்கிற நிலையில தான் இன்றைக்கு நிலைமை மாறி இருக்கிறது என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது எனவே இந்த தாக்குதல் என்பது ஈரான் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக நடத்தக்கூடிய ஒரு தாக்குதல் அவர்கள் மீது தான் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது அதனால தான் பதிலடி தாக்குதல்களை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில சில சகோதரர்கள் பிரித்தானியா இஸ்ரேலுக்கு ஆதரவாக தாக்குதல் விமானங்களை அனுப்பி இருக்கிறார்கள் என்கிற செய்தி வருகிறது உண்மையா என்று கேட்டிருக்கிறீர்கள் அந்த செய்தி பொய் கிடையாது என்பதை அது அவங்க இன்னும் பிரித்தானியா வெளிப்படையாக அறிவிக்கவில்லை என்று சொன்னாலும் பிரித்தானியாவினுடைய தாக்குதல் விமானம் ஒன்று அவசரமாக நம்முடைய அண்டை நாட்டிலே இருக்கிறது என்கிற செய்திகள் சற்று நேரத்துக்கு முன்பதாக வெளியாகி கொண்டிருக்கிறது பொதுவாக விமானம் அவசரமாக ஒரு நாட்டில் தரையிறங்குதுன்னா அது ஒரு நிலையாக இருக்கும் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கு இவ்வளவு இவ்வளோ பெரிய தாக்குதல் நடக்கிற நேரத்தில் திடீரென்று அவர்களுடைய தாக்குதல் விமானம் ஏன் அண்டை நாட்டிலே தரை இறங்கியது அவசரமாக ஒரு தொழில்நுட்ப கோளாறால தான் இறங்கி இருக்குது ஆனால் ஏன் இந்த பக்கம் வந்ததுங்கிற கேள்வி இருக்குது பெரும்பாலும் அவர்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அனுப்பாமையெல்லாம் இருக்க மாட்டாங்க அனுப்பினா அதையும் ஒரு கை பார்ப்பாங்க அவ்வளோதான் ஏன்னா அதுக்கெல்லாம் ரெடியாக தான் ஈரான் இருக்கிறான் பேலிஸ்டிக் ஏவுகணைகளுடைய பவர் என்னங்கிறத இன்னொரு தனியான வீடியோவில் நீங்கள் பார்க்க முடியும் அதை பார்த்தீங்கன்னாலே ஈரானுக்கு முடியுமா முடியாதாங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள முடியும் И